ஹாய் உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். இன்று பிறந்த நாள், திருமண நாளுக்கான அனைவருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ், மனமார வாழ்த்துக்கள். மணி 10:52 ஆகுது. 11 மணி ஆக இன்னும் 8 மினிட் இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா பழைய சோறு, உருளைக்கிழங்கு தொட்டுக்கா இருக்குது. அது வந்து உருளைக்கிழங்கு தொட்டுக்க வந்து அத்தனை செஞ்சு கொடுத்தது மீதி இருக்குது. அப்புறம் குக்கரில் சாப்பாடு வச்சிருக்கேன். இன்னும் குழம்பு எதுவும் செய்யலை. இனிமேல் தான் குழம்பு வந்து வைக்கணும். என்ன குழம்பு வைக்க போறேன்னா புளிக்குழம்பு வைக்க போகிறேன். எனக்கு அதுதாங்க தெரியும். புளிக்குழம்பு, சாம்பார் இதுதான் அடிக்கடி செய்கிறது. பசங்களை போய் நான் தான் எங்கள் ஸ்கூலில் போய் விட்டுட்டு வந்தேன். கேட்டில் மட்டும் விட்டுட்டு வந்தேன். ஸ்கூல் உள்ளே போயிட்டு அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா, அவங்க சாப்பிட்ற வரைக்கும் இருந்து பார்த்துட்டு தான் நான் வீட்டுக்கே வருவேன். வரும்போதே பால் பாக்கெட் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். வந்தோடனே ஒரு காஃபியை போட்டேன். இப்போ காஃபி குடிக்க போகிறேன். வாங்க நீங்களும் காஃபி குடிக்க. நாங்கள் ஊருக்கு போயிருந்தோமா. ஊருக்கு போனோன்னா எல்லாம் எங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே வந்திருந்தாங்களா, அதுலேயும் எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருமே வந்துருச்சுங்க. என்னைய உட்கார வச்சு நல்லா செய் செய்யின்னு செஞ்சிருச்சுங்கப்பா. இங்க எல்லாம் நான் பேசி போறத, நான் எப்படி பேசி போறேனோ அதே மாதிரியே பேசி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி எடுத்துருச்சுங்க. நேற்று ஃபுல்லாக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணது இல்லாமல் என் தங்கச்சி பையனோட மோதிரத்தை தொலைச்சிட்டான். வெளியில பிள்ளைங்களை வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கோயிலுக்கு எங்கே கூட்டிட்டு போனாலும் பிள்ளைங்களுக்கு வந்து நகை யாரும் போடாதீங்க. நகையை போட்டால் அவங்க சின்ன பிள்ளைங்களுக்கு என்னங்க தெரியும்? அவனுக்கு யாரு என்ன தொடுறாங்களா இல்லை இழுக்கிறாங்களா ஒன்றும் தெரியாது. அவன் விரல வச்சு கடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறான் மோதிரத்தை. கழட்டி அவனா போட்டானான்னு தெரியல, இது யார் உருவுனாங்களா என்னன்னு தெரியல. நேற்று கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு அதுங்க 1.5 கிராம் மோதிரத்தை தொலைச்சிட்டு வந்தது தான் அதுங்களுக்கு மிச்சம். நேற்று எல்லா சைடும் தொலைவி பார்த்துட்டோம், எங்கேயுமே கிடைக்கல. நேற்று 2 கோவிலில் வந்து தண்ணி ஊற்றுனாங்க. பிள்ளையார் கோயிலையும் ஊற்றுனாங்க, அம்மன் கோயிலையும் ஊற்றுனாங்க. பிள்ளையார் கோயிலில் ஊற்றும் போது பிள்ளை கையில் மோதிரம் இருந்திருக்கு, அவங்க அப்பா பார்த்துருக்காங்க. அம்மன் கோயிலில் வந்து ஊற்றும் போது எல்லாம் அப்போ நிறைய கும்பலுங்க. மகா கும்பாபிஷேகம்னாவே கும்பல் நிறைய பேர் வருவாங்களா. எல்லாம் கோபுரத்துல தண்ணி ஊத்துறத எல்லாம் அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கும்போது பிள்ளை எங்கேயோ கழட்டி போட்டானா இல்லை யாரு உருவிட்டாங்களான்னு என்னன்னு தெரியல. ஆக மொத்தம் வீட்டுல வந்து எங்க அம்மா பார்த்துருக்காங்க மோதிரத்தை காணோம். கையை கையை நீட்டி இருக்காங்க. கையை கையை நீட்டும் பார்த்தா எங்க அம்மா என்னடா கையை நீட்டினா மோதிரத்தை காணான்னு சொல்லி அப்புறம் தேடி தேடி நல்லா நாங்கெல்லாம் போய் தேடி பார்த்துட்டோம். வெயில் சரியான வெயில், தேடி பார்த்தோம் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. எடுத்துட்டாங்க மலக்கு. யாரும் வெளியில பிள்ளைங்களை தூக்கிட்டு போகும்போது கோல்டு எதுவுமே அணிவிச்சு கூட்டிட்டு போகாதீங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு தான் நம்ம சம்பாரிச்சு வாங்குறோம். அந்த ஒவ்வொரு பைசாவும் நம்ம சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு நம்மளுக்கு தான் தெரியும். ஈஸியா தொலைஞ்சிருச்சு. அது ஒரு அந்த மோதிரம் 1.5 கிராம் மோதிரம் இன்னைய ரேட்டு வந்து 12,000 13,000க்கு வரும். என் தங்கச்சியோட ஒரு மாச சம்பளம் அது. ஒரு மாசம் கஷ்டப்பட்டாதான் அந்த 1.5 கிராம் மோதிரம் வாங்க முடியும். அவ்வளவு கஷ்டப்பட்ட மோதிரத்தை சம்பாரிச்சு வாங்கினதை ஈஸியா தொலைச்சிருச்சுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு நகையை நட்டு எதுவும் போடாதீங்க. அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் போட்டு விடலாம். நம்ம போடணும்னா நம்ம கைக்குள்ளேயே நம்ம வீட்டுல இருந்தாக்கா வச்சிருந்தாக்கா போட்டு விடலாம். வெளியில போகும்போது யாரு எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியாது. பிள்ளைய வந்து தொடுவாங்க கொல்லுவாங்க, நல்லவங்களும் வருவாங்க கெட்டவங்களும் வருவாங்க. அதனால யாரும் வந்து நகை நட்டை பிள்ளைங்களை போட்டு விட்டு கூட்டிட்டு போவாங்க. நேற்று அதுங்க நகையை தொலைச்சு விட்டு மனவேதனையோட தான் போனுச்சுங்களே. அதுல அது ஒண்ணு ஆயிடுச்சா. அப்புறம் நேற்று ஃபுல்லா என்னைய வச்சே பொழுது ஓட்டிட்டாங்க எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் வச்சு என்னை செய் செய்ன்னு செஞ்சு காமெடியா பேசி என்னைய ஃபுல்லா. இன்னைக்கு வீட்டுல வேலை செம்மையா இருக்கு. ரைஸ் வச்சுட்டேன், குழம்பு மட்டும் வைக்கணும். அதை வச்சுட்டு அடுத்த வேலை துணி துவைக்கணும். ஊருங்களுக்கு போயிட்டு வந்தாவே நம்மளுக்கு என்ன சேருதோ இல்லையோ துணி சேர்ந்துரும் நிறையா. ஒரு மூட்டை சேர்ந்து கிடக்கு, அதை எல்லாத்தையும் துவைக்கணும். ஏற்கனவே துவைச்சி காய போட்டு எடுத்து போட்டுட்டு போன துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும். அதெல்லாம் பெட்ல குமிஞ்சு கிடக்குது. ஐயோ, அதுக்கு அங்கிட்டு அதை ஓரப்படுத்தி வைக்கணும். பசங்களை போய் சாயங்காலம் போய் கூட்டிட்டு வரணும். கூப்பிட போற நேரத்துல சரியான வெயில், வெயில்னா வெயில், அப்படி வெயில், எல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆகி தான் போயிட்டு வரதா இருக்கு. இன்னைக்கு பொழுது நம்ம இன்னைக்கு பொழுது ஃபுல்லா துணி துவைக்கணும், காய வைக்கணும், துணியை மடிச்சு வைக்கணும், சமைக்கணும், இந்த வேலையிலேயே ஓடிடும். அடுத்து வீடியோ போடணும், வீடியோ போட்டதுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணணும், இப்படியே ஓடிடும் என் பொழப்பு இன்னைக்கு. இது எல்லாம் நேத்து துவைச்சது, துவைச்சு எல்லாம் பெட்ல போட்டாச்சு. இதெல்லாம் மடிச்சு அங்க வைக்கணும். மடிச்சு வச்சுட்டு இங்க கிடக்கிறதும் அடுத்து இந்த சேர்ல இங்க கிடக்கிறதும் எல்லாம் துவைச்சு போடணும். எவ்வளவு சொன்னாலும் இந்த வீட்டுல சொல்றதே கேட்கறது. துணியெல்லாம் அவுத்து ஒரே சேர்ல போடுங்கனாலும் கேட்கறது. கரெக்டா வீட்டுக்கு நேரா வந்த உடனே அவுத்து போட்டுருவாங்க. நானும் பல ஈஸியா எங்க அத்தான் சொல்லிடும், சாப்பிட்டு சாப்பிட்டு தின்னு தின்னு தூங்கிட்டு தானே இருக்க, வேலையை பாரு அப்படின்னு. என்னமோ சும்மாவே வீட்டுல படுத்து தூங்குற மாரி சோறு குழம்பு ஆக்கி வைக்காம அதுவா தன்னால வந்துருமா? அரிசி குக்கர்ல போடாம தன்னால சோறு வந்துருமா? துணியெல்லாம் துவைக்காம சும்மா அப்படியே மடிச்சு நீட்டா போட்டுட்டு போறாங்களே, அதெல்லாம் எப்படி அதுவா துவைச்சுக்குமா போய்? அழுக்கு போக கை தேய தேய நம்ம துவைச்சு போடுவோம், சோறு குழம்பு ஆக்கி வைப்போம், வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி வைப்போம். ஈஸியா சொல்லிடுவாங்க, வீட்டுல தானே இருக்க, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இந்த வேலையா பாரு அப்படின்னு. இங்க தூங்குறதுக்கு நேரம் இல்லை.
இங்கே சமைக்கிறதுக்கு, இந்த துணி துவைக்கிறதுக்கு, வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்குமே, வீடியோ எடுக்கிறதுக்குமே நேரம் கரெக்டாக இருக்குது. பத்தாவதுக்கு சாயங்காலம் போய் பசங்களை போய் கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்துட்டு மறுவா அவங்களுக்கு சாப்பாடு போட்டு, மறுவா ஜாமான்லாம் அதெல்லாம் விளக்கி வச்சு, அப்புறம் நைட்டுக்கு. சரி, ஓகே, பாய்ங்க. போயிட்டு நான் என் வேலையை பார்க்குறேன். இல்லைன்னா அவ்வளோதான், திட்டு வாங்கணும். நான் தான் திட்டு வாங்கணும். போய் எல்லா வேலையும் நான் முடிச்சிடறேன். முடிச்சுட்டு நல்ல பிள்ளை மாதிரி பேர் வாங்கிக்கிறேன். அப்புறம் ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.